The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ராகுல் காந்தி இந்தியாவுடைய நிழல் பிரதமரா, அதாவது ஷேடோ பிரைம் மினிஸ்டரா அவர் செயல்படுறாரோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். GST வரி விதிப்பு மாற்றங்கள் அப்படின்றது தான் இன்னைக்கு நாடு முழுக்க பேசு பொருளா இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராகுல் காந்தி அவர்கள் என்ன விஷயங்கள் சொல்லியிருந்தாரோ அதுதான் இப்போ இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இதை சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனா அதுதாங்க உண்மை. கடந்த 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி ராகுல் காந்தி போட்டிருந்த ஒரு ட்விட்டு இன்னைக்கு இந்தியா முழுக்க படு வைரலா போய்கிட்டு இருக்கு. அதுல அவரு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு, GST வரி விதிப்புடைய உச்சபட்ச வரம்பு அப்படின்றது 18% தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, GST உடைய உச்ச வரம்பு அப்படின்றத 18% நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இதை 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னதோடு மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா தொடர்ச்சியா எல்லா அரசியல் மேடைகள்லையும் தெளிவா பேசிக்கிட்டே இருக்கிறாரு ராகுல் காந்தி. GSTல மாற்றங்கள் கொண்டு வரணும், இந்த 18% அப்படின்றத கொண்டு வரணும், அப்பதான் ஏழை மக்களுக்கும் நடுத்தர வர்க்கத்தினருக்கும் GST பலனளிக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கிட்டத்தட்ட அது மத்திய அரசின் மீதான ஒரு அழுத்தமாவே மாறி இருந்தது. அந்த அழுத்தத்தின் விளைவு தான் இப்போ GST வரி விதிப்புல மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. இது இந்த GST அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும்தானா? அதுதாங்க கிடையாது. இதுக்கான பட்டியல் அப்படின்றது ரொம்ப நீளமானது. மத்திய அரசு ஏதாவது ஒரு விஷயத்த கொண்டு வருவாங்க, அதை ராகுல் காந்தி இல்ல இல்ல இது தப்பா இருக்கு, இதை இப்படி மாத்தி செய்யுங்க அப்படின்னுவாங்க. உடனே பாரதிய ஜனதா கட்சியினர் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க செய்யறதா கரெக்ட் அப்படின்னுவாங்க. ஆனா கொஞ்சம் ஆண்டுகள் இல்ல கொஞ்சம் மாதம் கழிச்சே கூட ராகுல் காந்தி என்ன சொன்னாரோ அதைத்தான் மாற்றமா மத்திய அரசு கொண்டு வந்திருப்பாங்க. அதுல மிக பிரதானமானது டிமானிட்டைசேஷன். கடந்த 2016 நவம்பர் 8ஆம் தேதி இரவு 8 மணிக்கு நாட்டு மக்கள்கிட்ட தொலைக்காட்சி மூலியமா பேசின பிரதமர் நரேந்திர மோடி அப்போ அமல்ல இருந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படின்னு அறிவிச்சாரு.
500 रुपए और 1000 रुपए के करेंसी नोट लीगल टेंडर नहीं रहेंगे। ये मुद्राएं कानूनन अमान्य होगी।
இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான அறிக்கையை கொடுத்திருந்தாரு.
Conjured up by the Prime Minister on an individual basis. Pretty much every expert who had an opinion about this was pushed aside, and the Prime Minister took this so-called bold decision. But bold decisions can also be foolish decisions. And this was a foolish decision. It has devastated this country. Layoffs are happening. Today I was just told L&T has laid off almost a lakh people. Farmers are dying. More than 100 people have died.
And all this while, the Prime Minister seems to be having a lot of fun.
அந்த அறிக்கையில இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்படின்றது ஏழை மக்களுக்கும் குறிப்பா சிறு குறு தொழில் நடத்தக்கூடிய வர்க்கத்தினருக்கும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, நீங்க தவறான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாரு. அப்போ பாஜகவினர் அதை பொருட்படுத்தவே இல்லை, உதாசீனப்படுத்தியிருந்தாங்க. ஆனா அதோடைய தாக்கம் ஒரு 2-3 ஆண்டுகள் கழிச்சு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா இந்தியாவுல நடுத்தர மற்றும் சிறு குறு தொழில்துறையினரை காப்பாற்றணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணியே ஆகணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்தவங்க கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவிற்கு நாங்க கடனுதவி வழங்குறோம், முத்ரா கடனுதவி மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நாங்க விரிவுபடுத்துறோம் அப்படின்னு தனியா அதுக்குன்னு ஒரு அறிவிப்பையே வெளியிட்டிருந்தாங்க. அடுத்ததா அதானி விவகாரம். எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி மட்டும்தான் இந்தியாவுல அதானி இந்தியாவுல ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பாஜக அரசு அவருக்கு சாமரம் வீசிக்கிட்டு இருக்கிறாங்க, பிரதமர் நரேந்திர மோடி தனது நண்பனான அதானிக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தராரு அப்படின்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியா முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஏன் காங்கிரஸ் கட்சியினரை கூட இதெல்லாம் எடுபடாதுங்க, ராகுல் காந்தி தேவையில்லாம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மறைமுகமா பேசினாலும் கூட ராகுல் காந்தி அதை விட்டதா இல்லை. ஆனா இப்ப என்ன நிலைமையா இருக்கு? அமெரிக்காவில அதானி நிறுவனத்துக்கு எதிராக அந்த நாட்டு நீதிமன்றங்கள் வழக்கு தொடர்ந்து விசாரணை எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அது இந்தியாவில குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி மீதான ஒரு அழுத்தமாவே மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா மாற்று கருத்து இல்லை. அடுத்தது கொரோனா காலத்துல கலெக்ட் செய்யப்பட்ட PM care fund, அதாவது பிரதமருடைய தனிப்பட்ட கணக்குகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதி உதவி அப்படின்றது. இந்த நிதி யாரு கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க, அந்த நிதி எதுக்காக செலவு செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரியான எந்த கணக்கீடையும் வெளிப்படையா மத்திய அரசு சொல்லாம இருந்த நிலையில எல்லா தரப்பினர்கிட்டையும் இந்த PM கேர்ல ஒரு ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றத ராகுல் காந்தி தான் தொடர்ச்சியா எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டே இருந்தாரு. இந்த PM care ஃபண்ட்ல இப்படி ஒரு 4 அடிச்சாருன்னா அடுத்தது ராகுல் காந்தி அடிச்ச 6 எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேர்தல் பத்திரங்கள். ஏன்னா அந்த தேர்தல் பத்திரங்கள்ல அதிக அளவுல நிதியை வாரி குவிக்கிறது அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன்னா அவங்க கொடுத்த புள்ளி விவரங்கள்லயே அது தெளிவா இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு 500 கோடி ரூபாய் நிதி கிடைக்குது அப்படின்னா 2500 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 4 மடங்கு 5 மடங்கு அதிகமா இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலியமா பாஜகவுக்கு தான் நிதி அப்படின்றது கிடைச்சிட்டு இருந்திருக்கு. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல நிறைய முறைகேடு நடக்குது, நிறைய ஊழல் நடக்குது, வெளிப்படைத்தன்மையே இல்லாம இருக்கு அப்படின்றத ராகுல் காந்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாரு. கடைசியில என்னாச்சு, கடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரத்துல தலையிட்டு, ஆமா இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல ஏதோ தவறு இருக்கு, நாங்க இந்த தேர்தல் பத்திர முறையை ரத்து செய்யறோம் அப்படின்ற ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் இப்படியான தீர்ப்புகளை வழங்கினாங்க அப்படின்னா மத்திய பாஜக அரசு ஆர்டினன்ஸ்னு சொல்லக்கூடிய அவசர சட்டத்தின் மூலியமா அதை நீர்த்து போகக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. கடந்த காலங்கள் அதுக்கான வரலாறு அப்படின்றதும் இருக்கு. ஆனா இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல அப்படியான எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். இந்தியாவுல ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு வடகிழக்கு மாநிலங்கள் ஒண்ணுதான் மணிப்பூர். அந்த மணிப்பூர்ல நடந்த வன்முறையும் அங்க நடந்த மனித உரிமை மீறல்களையும் தொடர்ச்சியா ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருந்தாரு.
ஏன் அந்த மாநிலத்துக்கு போனா அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட அங்க நேர்ல போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருந்தாரு. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி இன்ன வரைக்கும் மணிப்பூருக்கு போகல அப்படின்றது ஒரு கசப்பான உண்மை. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது மத்திய அரசு கொண்டு வந்திருந்த 3 வேளாண் சட்டங்கள். இந்த வேளாண் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டப்பவே நாடாளுமன்றத்திலே தனது கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாரு ராகுல் காந்தி. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு நாள் இந்த 3 சட்டங்களையும் இதே பாஜக அரசு கண்டிப்பா திரும்ப பெறுவாங்க அப்படின்றத ஒரு சவாலவே கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேல நாடு முழுக்க இந்த 3 சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அதன் காரணமா இந்த 3 சட்டங்களையும் மத்திய அரசு திரும்ப பெற்றிருந்தாங்க. ஆனா மத்திய பாஜக அரசு இந்த சட்டம் கொண்டு வந்தப்ப என்னமா சொல்லியிருந்தாங்க, இந்த சட்டத்திலிருந்து ஒரு புள்ளியை கூட நாங்க மாத்த மாட்டோம் அப்படின்னு பதில் சவாலா ராகுல் காந்திக்கு விடுத்திருந்தாங்க. ஆனா வெற்றி பெற்றது என்னவோ ராகுல் காந்தி தான்.
Very, very proud of what the farmers are doing, and I fully support the farmers, and I will continue to stand with them. I raised their issue in a yatra in Punjab, and we will continue to do it. Mark my words, take it from me, these laws, the government will be forced to take them back.
पूरे देश को ये बताने आया हूं कि हमने 3 कृषि कानूनों को वापस लेने का, रिपील करने का निर्णय लिया है।
ஜாதி வாரி கணக்கெடுப்பு இது பாஜகவுடைய அஜெண்டாவிலேயே இல்லாதது. நாங்க என்ன ஆனாலும் சரி ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தவே மாட்டோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்துச்சுன்னா அது மக்கள் மத்தியில பிரிவினையை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் பாஜகவினருடைய முழக்கமா இருந்தது. ஆனா ராகுல் காந்தி நாடாளுமன்ற தேர்தல் அப்பவும் சரி அதுக்கப்புறமும் சரி நாடு முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிச்சயமா நடத்தியே தீரணும், நீங்க வேணா திருப்பி எழுதி வச்சுக்கோங்க, இதே அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துறதுக்கு ஒத்துக்குவாங்க அப்படின்றத இன்னும் ஒரு சவாலாவும் சொல்லியிருந்தாரு. கடைசியில என்ன நடந்துச்சு? இனி அடுத்து நடக்க போகக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? யார் எதிர்த்தாங்களோ அதே பாஜக ஆளக்கூடிய மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுக்க நடத்தப்படும் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல ரொம்ப தீவிரமான விஷயங்களை மட்டும்தான் இப்படி நான் பட்டியலிட்டு ஆதாரங்களோட சொல்லியிருக்கிறேன். இது இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது ராகுல் காந்தி சொன்னதும் அதை மத்திய அரசு கொஞ்ச நாள் கழிச்சு செஞ்சதும் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. அதனாலதான் என்னவோ இந்தியாவுடைய நிழல் பிரதமரா ராகுல் காந்தி இருக்கிறாரோ அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. நான் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு உங்ககிட்ட ஏதாவது பதில் இருந்துச்சுனாலோ இல்ல ராகுல் காந்தியுடைய இந்த செயல்பாடுகள் பத்தின உங்களது மதிப்பீடுகள் ஏதாவது இருந்ததுனாலோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் அந்த சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்த இந்த வீடியோவை நீங்க தமிழ் ஊடகங்கள்ல எங்க பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.